நான் வந்து கார்டன் கிரேப் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். என்னோட பொண்ணு வந்து 2 இயர்ஸ்ல இருந்தே இங்கே தான் படிக்கிறா. ஏன் நான் ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணேன்னா, அவளுக்கு வந்து ரொம்ப ஸ்டேஜ் ஃபியர். அதுக்கப்புறம் வந்து வெளியே போனாலே சும்மா அழுவா. அழுதுட்டு சும்மா அம்மா அப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை டிபெண்ட் பண்ணியே இருப்பாள். அவளுக்கு வெளியே போனாலே ஒரு பயம், எது என்ன பார்த்தாலுமே பயமாக பயந்துட்டுருப்பாள். ஸ்டேஜ் ஃபியர் வந்து அவள் யூகேஜி வரைக்கும் அவள் ரொம்ப ஸ்டேஜ் ஃபியராக இருந்தாள். ஸ்டேஜில் வந்து நம்ம எந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்டாலும் சும்மா அழுதுட்டு கீழே இறங்கி வந்துடுவாள். அப்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் இவள் இப்படி பண்ணுறா, வேறு மற்ற பிள்ளைங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, இவள் மட்டும் ஏன் இப்படி அழுதுட்டு வாரான்னு. யூகேஜி வரைக்குமே அப்படி தான் இருந்தாள். மேபி நான் 2 இயர்ஸ்லேருந்தே பிள்ளைய நான் இங்கே விடாமல் இருந்திருந்தா அவள் ரொம்ப ஸ்டேஜ் ஃபியராக வெளியே போனால் அழுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாள். ஆனால் வந்து கார்டன் கிரேப் ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் அவள்கிட்ட தெரிஞ்சுது. நல்லா நல்ல டேலண்ட் உண்டு. ஆனால் அதை வந்து எப்படி நம்ம அவுட்டில் பண்ணணும் அது எதுவுமே அவளுக்கு தெரியாது. ஆனால் வந்து யூகேஜியில் வந்து அவள் ரொம்ப டேலண்ட் ஆகிட்டா. ஸ்டேஜ் ஃபியர் எதுவுமே அவளுக்கு இல்லை. இப்போ வந்து ஒரு சர்ச்சில் போனாலும் சரி, வெளியே காம்படிஷனுக்கு விட்டாலும் சரி, எங்கே போனாலுமே பெஸ்ட்டு அவளுக்கு பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு. எங்கே போனாலுமே அவள் ஃபஸ்ட் ப்ரைஸ் அந்த ரேஞ்சில் ஆகிட்டா. வெளியே போனாலும் ரொம்ப போல்டாக இருப்பாள். கிளாஸ்லேயுமே நல்லா ஆக்டிவாக நல்லா படிக்கிறாள். Thank you for.